வணக்கம். DD தமிழ் செய்திகளுக்காக எழிலன். தலைப்புச் செய்திகள். தலைநகர் தில்லியில் பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை தொடங்கி வைத்து புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டுகிறார் பிரதமர் narendramodi. Chess grand master Gukesh உட்பட நான்கு பேருக்கு கேல் ரத்னா விருது. தமிழ்நாட்டில் இருந்து ஐந்து பேர் உட்பட மொத்தம் முப்பத்தி இரண்டு வீரர்களுக்கு அர்ஜுனா விருதுகளை அறிவித்தது மத்திய அரசு. தமிழக அரசின் சி மற்றும் டி பிரிவு பணியாளர்களுக்கு பொங்கல் பரிசு வழங்க நூற்று அறுபத்து மூன்று கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவு. பாலியல் வன்கொடுமைகளில் ஈடுபடுவோர் மீது சட்டப்படி கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழக அரசுக்கு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தல். பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நீதி கேட்டு மதுரையில் திட்டமிட்டபடி பேரணி நடைபெறும். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பேட்டி. சிட்னியில் தொடங்கியது ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஐந்தாவது மற்றும் இறுதி கிரிக்கெட் டெஸ்ட் போட்டி. மூன்று விக்கெட்டுகளை இழந்து இந்தியா தடுமாற்றம். விரிவான செய்திகள். பெங்களூருவில் உள்ள தேசிய மனநல மற்றும் நரம்பியல் அறிவியல் நிறுவனத்தின் பொன்விழா கொண்டாட்டம் இன்று தொடங்குகிறது. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு இதில் கலந்து கொண்டு புதிய மனநல மருத்துவ சிகிச்சை பிரிவு, மத்திய ஆய்வக வளாகம், விடுதி கட்டடங்கள் ஆகியவற்றை தொடங்கி வைக்கிறார். செயற்கை நுண்ணறிவுடன் இயங்கும் three D M R I scanner D S A இயந்திரத்தை அவர் நாட்டிற்கு அர்ப்பணிப்பார். இந்த அதிநவீன இயந்திரங்கள் மூளையில் ஏற்படும் பாதிப்புகளை ஆரம்பத்திலேயே தெரிந்து கொள்ள பெரிதும் உதவும். இதனைத் தொடர்ந்து பெலகாவியில் கட்டப்பட்டுள்ள அதிநவீன புற்றுநோய் மருத்துவமனையையும் குடியரசுத் தலைவர் தொடங்கி வைக்கிறார். மாநில ஆளுநர் தாவர்சந்த் கெலாட், மத்திய அமைச்சர்கள் ஜே பி நட்டா, பிரல்ஹாத் ஜோஷி உள்ளிட்டோர் இந்த நிகழ்ச்சிகளில் பங்கேற்கின்றனர். தலைநகர் தில்லியில் பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை பிரதமர் narendramodi இன்று தொடங்கி வைக்கிறார். மேலும் புதிய திட்டங்களுக்கு அவர் அடிக்கல் நாட்டுகிறார். குடிசை பகுதி மறுவாழ்வு திட்டத்தின் கீழ் ஜுகி ஜோப்ரி தொகுப்புகளில் வசிப்பவர்களுக்கு புதிதாக கட்டப்பட்ட சுமார் ஆயிரத்து எழுநூறு புதிய அடுக்குமாடி குடியிருப்புகளை அவர் தொடங்கி வைக்கிறார். நவ்ருஜி நகரில் உலக வர்த்தக மையம் மற்றும் சரோஜினி நகரில் பொது தொகுப்பு குடியிருப்புகள் ஆகிய இரண்டு நகர்ப்புற மறு மேம்பாட்டு திட்டங்களையும் பிரதமர் தொடங்கி வைக்கிறார்.
தில்லி துவாரகாவில் முன்னூறு கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்ட சிபிஎஸ்இயின் ஒருங்கிணைந்த அலுவலக வளாகத்தை திறந்து வைக்கும் பிரதமர் ரோஷன்புராவில் கல்விக்கான அதிநவீன வசதிகளை கொண்ட வீர சாவர்கர் கல்லூரிக்கு அடிக்கல் நாட்டுகிறார். காஷ்மீர் அன்றும் என்றும் இந்தியாவின் ஒருங்கிணைந்த பகுதியாகவே இருக்கிறது என மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கூறியிருக்கிறார். தில்லியில் நடைபெற்ற கடந்த காலங்களில் ஜம்மு காஷ்மீர் மற்றும் லடாக் என்ற நூலை அவர் வெளியிட்டு உரையாற்றினார். ஆங்கிலம் மற்றும் இந்தி மொழியில் எழுதப்பட்டுள்ள இந்த நூல் சுமார் மூன்றாயிரம் ஆண்டுகால வரலாற்றை உள்ளடக்கி இருப்பதாக கூறினார். ஜம்மு காஷ்மீரின் வரலாற்றை விரிவாக விளக்கும் இந்த புத்தகம் வரலாற்றின் பல பிரிவுகளில் ஜம்மு காஷ்மீரின் நிலை குறித்து எடுத்துரைப்பதாகவும் குறிப்பிட்டார். புத்த மத பயணத்தில் காஷ்மீரும் ஓர் அங்கமாக இருந்ததாகவும் அமைச்சர் தெரிவித்தார். பழங்கால கோவில்களின் சிதிலங்களில் இந்தியாவின் ஒருங்கிணைந்த பகுதியாக மட்டுமே காஷ்மீர் திகழ்ந்ததற்கான ஆதாரங்கள் இடம்பெற்றிருப்பதாகவும் அமித்ஷா கூறினார். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் நிதியாண்டுக்கான மத்திய பட்ஜெட்டில் இடம்பெற வேண்டிய அம்சங்கள் குறித்து நிதித்துறை நிபுணர்களுடன் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் ஆலோசனை மேற்கொண்டார். புதுதில்லியில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் நிதித்துறை செயலாளர், பொருளாதார விவகாரங்கள் துறை செயலாளர்கள், தலைமை பொருளாதார ஆலோசகர் ஆகியோர் கலந்து கொண்டனர். இது பட்ஜெட் சார்ந்த ஏழாவது ஆலோசனைக் கூட்டமாகும். அனைத்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களின் நிதியமைச்சர்கள், தொழில்துறை, சுகாதாரம், கல்வி உள்ளிட்ட துறைகளின் பிரதிநிதிகள், விவசாய சங்கங்களின் பிரதிநிதிகள் மற்றும் முன்னணி வேளாண் பொருளாதார நிபுணர்களுடன் நிர்மலா சீதாராமன் ஏற்கனவே ஆலோசனை நடத்தியுள்ளார். பிப்ரவரி ஒன்றாம் தேதி நடப்பு நிதியாண்டுக்கான மத்திய அரசின் பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட உள்ளது. இது நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தொடர்ச்சியாக தாக்கல் செய்யும் எட்டாவது பட்ஜெட் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு பணிகளில் ஸ்டார்ட் அப் நிறுவனங்களை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டுமென பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பான டிஆர்டிஓவிற்கு பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் அறிவுறுத்தியுள்ளார். டிஆர்டிஓவின் அறுபத்தி ஏழாவது நிறுவன தினத்தை ஒட்டி தில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அவர் கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது ஸ்டார்ட் அப் நிறுவனங்களை இணைக்கும் இந்த முயற்சி புதிய கண்டுபிடிப்புகளை பகிர்ந்து கொள்ள உதவுவதுடன் பாதுகாப்புத்துறை புதிய தொழில்நுட்பங்களுடன் ஒளிர்வதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும் என்றார். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சீர்திருத்தங்களுக்கான ஆண்டாக அறிவிக்கப்பட்டிருப்பதை நினைவு கூர்ந்த ராஜ்நாத் சிங், தொழில்நுட்ப ரீதியில் வளர்ச்சியடைந்த நாடுகள் அறிமுகப்படுத்தும் புதிய தயாரிப்புகளை கவனத்தில் கொள்ள வேண்டும் எனவும் விஞ்ஞானிகளை கேட்டுக்கொண்டார். இதன் மூலம் உலகின் வல்லமைமிக்க ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பாக டிஆர்டிஓவை மாற்ற முடியும் என்றும் அமைச்சர் ராஜ்நாத் சிங் நம்பிக்கை தெரிவித்தார்.
செஸ் கிராண்ட் மாஸ்டர் குகேஷ் உட்பட நான்கு பேருக்கு கேல் ரத்னா விருது வழங்கப்பட உள்ளதாக மத்திய அரசு அறிவித்துள்ளது. விளையாட்டில் சிறந்து விளங்கும் வீரர்களுக்கு மத்திய அரசு சார்பில் விளையாட்டு விருதுகள் ஆண்டுதோறும் வழங்கப்பட்டு வருகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி ஆண்டிற்கான விளையாட்டு விருதில் மேஜர் தியான்சந்த் கேல் ரத்னா விருது உலக செஸ் சாம்பியன் குகேஷ், ஒலிம்பிக்கில் இரட்டை தங்கப்பதக்கம் வென்ற மனு பாக்கர், இந்திய ஹாக்கி அணியின் கேப்டன் ஹர்மன் பிரீத் சிங் மற்றும் பாரிஸ் பாராலிம்பிக்கில் தங்கப்பதக்கம் வென்ற பிரவீன்குமார் ஆகிய நான்கு பேருக்கு வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் பாராலிம்பிக் பேட்மிண்டன் போட்டியில் வெள்ளிப் பதக்கம் வென்ற தமிழக வீராங்கனை துளசிமதி முருகேசன், வெண்கலப் பதக்கம் வென்ற மனிஷா ராமதாஸ் ஆகியோருக்கு அர்ஜுனா விருது வழங்கப்பட உள்ளது. மேலும் செஸ் வீராங்கனை வந்திகா அகர்வால், பாரா தடகள வீராங்கனை பிரீத்தி பால் உட்பட மொத்தம் முப்பத்தி இரண்டு பேர் அர்ஜுனா விருதுக்கு தேர்வாகியுள்ளனர். வரும் பதினேழாம் தேதி காலை பதினோரு மணிக்கு குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெறும் விழாவில் குடியரசுத் தலைவர் விளையாட்டு விருதுகளை வழங்கவுள்ளார். அர்ஜுனா விருதுக்கு தேர்வாகியுள்ள துளசிமதி முருகேசன் மத்திய அரசுக்கும் பிரதமர் நரேந்திர மோடிக்கும் நன்றி தெரிவித்துள்ளார்.
இது மூலயமா இந்தியாவிலேயே நான் தான் பாரா பேட்மிண்டனில் first Indian woman to reach finals. நான் இப்போ இன்னைக்கு வந்து அர்ஜுனா அவார்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்குது. ரொம்ப thank பண்ணிக்கிறேன் நம்ம prime minister prime minister sir Narendra Modi சாருக்கு நான் ரொம்ப thank பண்ணிக்கிறேன் இந்த இடத்துல.
தமிழ்நாட்டு சாதனை வீரர்களுக்கு மத்திய அரசின் உயரிய விருதுகள் வழங்கப்பட்டிருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டைச் சேர்ந்த குகேஷ் உட்பட ஆறு விளையாட்டு வீரர்களுக்கு மத்திய அரசின் விளையாட்டுத்துறைக்கான உயரிய விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. இதுகுறித்து முதலமைச்சர் வெளியிட்டுள்ள தமது சமூக வலைதள பதிவில் கேல் ரத்னா விருதுக்கு தேர்வாகியுள்ள குகேஷ், அர்ஜுனா விருதுக்கு தேர்வாகியுள்ள துளசிமதி நித்யஸ்ரீ, மனிஷா ராம்தாஸ், அபய் சிங் ஆகியோருக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். இந்த வீரர் வீராங்கனைகளின் வெற்றி தொடரட்டும் என வாழ்த்து தெரிவித்துள்ள முதலமைச்சர் தமிழ்நாட்டில் இருந்து சாதனை படைப்போரின் எண்ணிக்கை உயர்ந்து கொண்டே இருக்க வேண்டுமெனவும் வலியுறுத்தியுள்ளார். கேல் ரத்னா மற்றும் அர்ஜுனா விருதுக்கு தமிழக வீரர்கள் தேர்வு செய்யப்பட்டிருப்பது மிகுந்த மகிழ்ச்சி அளிப்பதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் நாட்டின் மிக உயரிய விருதான மேஜர் தயான்சந்த் கேல் ரத்னா விருது பெறும் தமிழக சதுரங்க வீரர் குகேஷுக்கும் அன்பார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக கூறியுள்ளார். பாராலிம்பிக் போட்டிகளில் சிறப்பாக செயல்பட்டு பதக்கங்களை வென்ற தமிழகத்தின் துளசிமதி முருகேசன், நித்யஸ்ரீ சுமதி சிவன், மனிஷா ராமதாஸ் ஆகியோர் அர்ஜுனா விருதுக்கு தேர்வாகி இருப்பதற்கும் இணையமைச்சர் எல் முருகன் வாழ்த்து தெரிவித்துள்ளார்.
ஒரு சிறிய இடைவேளைக்கு பின் செய்திகள் தொடரும்.
செய்திகளில் உண்மை, தகவல்களில் துல்லியம், தருவதில் நேர்மை, நிகழ்வுகள், அறிவிப்புகள், எண்ணங்கள், உள்ளூர் முதல் உலகம் வரை ஒவ்வொரு நாளும் உங்கள் டிடி தமிழில் ஒவ்வொரு செய்தி தொகுப்பிலும் செய்தி அப்படியே.
நாடு முழுவதும் கடந்த பத்தாண்டுகளில் வேலை வாய்ப்பு உருவாக்கம் முப்பத்து ஆறு சதவிகிதம் அதிகரித்திருப்பதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இதுகுறித்து மத்திய தொழிலாளர் மற்றும் வேலை வாய்ப்பு அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு வரையிலான காலகட்டத்தில் கூடுதலாக பதினேழு கோடிக்கும் அதிகமான வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் கடந்த ஆண்டில் மட்டும் நான்கு கோடியே அறுபது லட்சம் வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டிருப்பதாக கூறியுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு வரையிலான காலகட்டத்தில் வேலைவாய்ப்பு உருவாக்கம் ஏழு சதவிகிதம் அதிகரித்துள்ள நிலையில் கடந்த தசாப்தத்தில் முப்பத்தாறு சதவிகிதம் அதிகரிக்கப்பட்டிருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. முந்தைய ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசின் பதவி காலத்தில் கூடுதலாக இரண்டு கோடியே தொன்னூறு லட்சம் வேலை வாய்ப்புகள் மட்டுமே உருவாக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஏழு ஆண்டுகளில் மட்டும் பதினெட்டு முதல் இருபத்தி எட்டு வயதுக்குட்பட்ட நான்கு கோடியே எழுபது லட்சம் இளைஞர்கள் தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதியில் இணைந்திருப்பதாகவும் அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. சிறைகளில் சாதி அடிப்படையிலான பாகுபாடு மற்றும் வகைப்பாடு நடைபெறவில்லை என்பதை சிறை நிர்வாகம் உறுதி செய்ய வேண்டுமென மத்திய உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. சிறைகளில் சாதி அடிப்படையில் சிறை கைதிகளை வகைப்படுத்துதல் மற்றும் சிறைகளில் வேலை வாங்குதல் ஆகியவை நடைபெறுவதாக புகார் எழுந்தது. இதையடுத்து சிறைகளில் சாதிய பாகுபாடுகளை களைய சிறைகள் சட்டங்களில் சீர்திருத்தம் கொண்டு வர வேண்டுமென உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. இதன் அடிப்படையில் சிறைகள் சட்டம் இரண்டாயிரத்து பதினாறு மற்றும் சிறைகள் சீர்திருத்த சட்டம் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று ஆகிய சட்டங்களில் மத்திய உள்துறை அமைச்சகம் திருத்தம் மேற்கொண்டுள்ளது. இதன்படி சிறைகளில் கைதிகளிடையே சாதி அடிப்படையிலான பாகுபாடு, சிறைகளை வகைப்படுத்துதல் மற்றும் குறிப்பிட்ட வேலைகளை செய்ய கைதிகளை வலியுறுத்துதல் ஆகியவை நடைபெறாமல் இருப்பதை உறுதி செய்ய வேண்டுமென உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஒரு சிறிய இடைவேளைக்கு பின் செய்திகள் தொடரும்.
ஏய், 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 தொடாத. உன் பாவ கையால என் காலை தொடாத. அப்புறம் அந்த பாவத்தை எங்க போய் கழுவுறது? ஷியாமலா வா, வா ஷியாமலா.
தாயம்மா குடும்பத்தார் திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு எட்டு முப்பதுக்கு உங்கள் டிடி தமிழ்.
இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான சி மற்றும் டி பிரிவு பணியாளர்களுக்கு மிகை ஊதியம் மற்றும் பொங்கல் பரிசு வழங்கிட நூற்று அறுபத்து மூன்று கோடியே எண்பத்தோரு லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். இந்த உத்தரவின்படி சி மற்றும் டி பிரிவைச் சேர்ந்த பணியாளர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு மூன்றாயிரம் ரூபாய் என்ற உச்ச வரம்பிற்கு உட்பட்டு மிகை ஊதியம் வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொகுப்பூதியம், சிறப்பு கால முறை ஊதியம் பெறும் பணியாளர்கள், நிர்ணயிக்கப்பட்ட ஊதியம் பெறும் முழு நேர மற்றும் பகுதி நேர பணியாளர்கள் ஆகியோருக்கு ஆயிரம் ரூபாய் சிறப்பு மிகை ஊதியம் வழங்கப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. சி மற்றும் டி பிரிவைச் சேர்ந்த ஓய்வூதியதாரர்கள், குடும்ப ஓய்வூதியதாரர்கள், முன்னாள் கிராம பணியமைப்பு மற்றும் அனைத்து வகை தனி ஓய்வூதியதாரர்களுக்கு ஐநூறு ரூபாய் பொங்கல் பரிசாக வழங்கப்படும் என்றும் அந்த உத்தரவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசு பள்ளிகள் குறித்து பத்திரிகைகளில் வெளியான செய்திகள் தவறானவை என மாநில பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் விமர்சித்துள்ளார். சென்னை தலைமைச் செயலகத்தில் பள்ளி கல்வித்துறையில் மேம்படுத்தப்பட வேண்டிய வளர்ச்சி திட்டப் பணிகள் குறித்து அவர் ஆய்வு மேற்கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர், பள்ளி கல்வித்துறையில் பயிலும் மாணவர்களை தத்தெடுக்கவோ தாரை வார்க்கவோ வேண்டிய அவசியம் இல்லை என்றார்.
மாணவ செல்வங்களுடைய கல்வியினுடைய தரத்தை மேம்படுத்துவதற்கு இன்னும் அடுத்த கட்டமாக புதிதாக வேறு என்ன திட்டங்களை கொண்டு வரலாம், ரீஸ்ட்ரக்சரிங் ஆஃப் டிபார்ட்மெண்ட் என்ன பண்ணலாம் என்று நாங்கள் புதிது புதிதாகலாம் இப்போ இன்றைக்கி உட்காந்து நாங்கள் அதை பேசி வந்திருக்கோம். அந்த புதிதாக என்ன அறிவிப்புகள் வருவதை பற்றி பழைய அறிவிப்போட நிலை என்ன இருக்கின்றது, குறிப்பாக இப்போ சமக்ர சிக்ஷாவை நம்பி நம்மளுடைய அறிவிப்புகள்லாம் இருந்தது. ஆன்கோயிங்காக இருக்கக்கூடிய ப்ராஜெக்ட் அதனால் எவ்வளோ தடைபடுகிறது, அதனால் நமக்கு ஏற்படுகின்ற இம்பேக்ட் என்னவாக இருக்கின்றது, இதெல்லாம் வந்து முழுமையாக உட்காந்து எங்களுடைய ஹெச்ஓடிஸ் மூலமாக இன்றைக்கி இதெல்லாம் அனலைஸ் பண்ணி வச்சுருக்கோம் நாங்கள் அதை.
பெண்களுக்கு எதிராக பாலியல் வன்கொடுமைகளில் ஈடுபடுவோர் மீது சட்டப்படி கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், நாற்பத்து நான்கு மாத கால ஆட்சியில் தமிழகம் குற்ற பூமியாக மாறிவிட்டதாக விமர்சித்துள்ளார். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டதன் ஈரம் காய்வதற்கு முன்பே ராமநாதபுரத்தைச் சேர்ந்த ஒருவர் கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டிருப்பது வேதனையளிப்பதாகவும் கூறியுள்ளார். சென்னை வில்லிவாக்கத்தில் பத்து வயது சிறுமி பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்டது என பாலியல் வன்கொடுமை சம்பவங்கள் தொடர்கதையாவதாகவும் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார்.
பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நீதி கேட்டு இன்று திட்டமிட்டபடி மதுரையில் பாஜக பேரணி தொடங்கும் என அக்கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கடந்த மூன்று ஆண்டுகளில் பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் அதிகரித்துள்ள நிலையில் தமிழகம் அமைதி பூங்காவாக இருப்பதாக முதலமைச்சர் அடிக்கடி பெருமை பேசுவதாக விமர்சித்துள்ளார். பொங்கல் பண்டிகையின் போது பொதுமக்களுக்கும் விவசாயிகளுக்கும் அதிக செலவு இருக்கும் என்பதை கவனத்தில் கொண்டாவது தமிழக அரசு பொங்கல் பரிசுத் தொகை வழங்க வேண்டும் எனவும் அண்ணாமலை வலியுறுத்தினார்.
பாரதிய ஜனதா கட்சியினுடைய மகளிர் அணி எங்களுடைய மாநில தலைவி சகோதரி உமாரதி அவர்கள் தலைமையில் நாளைக்கு மதுரையிலிருந்து நீதி கேட்பு பேரணி புறப்பட்டு சென்னை வந்து ஆளுநரை சந்திக்க இருக்கிறது. மூன்றாம் தேதி மதுரையில் அவங்க ஆரம்பித்து ஏழு ஸ்டாப், ஏழு இடத்துல அவர்கள் தங்களுக்கான ஒரு பிரேக் எடுத்துக்குவாங்க. எட்டாவது ஸ்டாப்பாக சென்னைக்கு வருவாங்க. இதான் ஒரிஜினல் ப்ரொபோசல் பிளான். ஆனால் இன்னைக்கு மதுரை மாநகர காவல்துறை அனுமதி மறுத்திருக்கிறாங்க. ஆனால் உறுதியாக எங்களுடைய சகோதரிகள் உறுதியாக நாங்கள் நாளைக்கு அங்கே மதுரையில் இருப்போம். யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஒரு அறவழியில் எங்களுடைய போராட்டத்தை நாங்கள் மதுரையிலிருந்து முன்னெடுப்போம்.
வங்கதேச சிறைகளில் அடைக்கப்பட்டிருந்த தொன்னூற்று ஐந்து இந்திய மீனவர்கள் அந்நாட்டு கடலோர காவல் படையினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். இவர்கள் நாளை மறுநாள் இந்திய கடலோர காவல் படையினரிடம் ஒப்படைக்கப்படுவார்கள் என்று வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அதேபோன்று இந்திய சிறைகளில் இருந்த தொன்னூறு வங்கதேச மீனவர்கள் வரும் ஞாயிறன்று அந்நாட்டு கடலோர காவல் படையினரிடம் ஒப்படைக்கப்படுவார்கள். பரஸ்பர பரிமாற்றம் மற்றும் திருப்பி அனுப்பும் நடவடிக்கைகளின் ஒரு பகுதியாக இந்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. கடந்த சில மாதங்களாக எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி ஏராளமான இந்திய மீனவர்களை வங்கதேச அரசு கைது செய்து வருகிறது. இந்நிலையில் மீனவர்களின் வாழ்வாதாரம், மறுவாழ்வு ஆகியவற்றை கருத்தில் கொண்டு அவர்கள் தாயகம் திரும்புவதற்கான நடவடிக்கைகளை வெளியுறவுத்துறை மேற்கொண்டுள்ளது. மகா கும்பமேளாவை ஒட்டி மத்திய தொலைத்தொடர்பு அமைச்சகம் பல்வேறு முன்னேற்பாடுகளை அறிவித்துள்ளது. கும்பமேளா நடைபெறும் பகுதிகளிலும் பிரயாக்ராஜின் முக்கிய இடங்களிலும் தடையற்ற தொலைத்தொடர்பை உறுதி செய்ய விரிவான ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தொலைத்தொடர்புத்துறை தெரிவித்துள்ளது. உலகின் மிகப்பெரிய மத ஒன்று கூடலான மகா கும்பமேளாவில் அதிகபட்ச கட்டமைப்புகளை ஏற்படுத்த அதிநவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்துமாறு தொலைத்தொடர்பு சேவை வழங்குநர்களுக்கு அமைச்சகம் அறிவுறுத்தியுள்ளது. இந்த முயற்சியின் ஒரு கட்டமாக பிரயாக்ராஜ் நகரம் முழுவதும் நூற்று இருபத்தாறு கிலோமீட்டர் தூரத்திற்கு கண்ணாடி இழை கேபிள்கள் பதிக்கப்பட்டுள்ளன. இதன் மூலம் தொலைத்தொடர்பு உள்கட்டமைப்பு வலுப்படுத்தப்பட்டுள்ளது. கூடுதலாக முன்னூற்று இருபத்தி எட்டு புதிய கோபுரங்கள், உயர் கம்பங்கள் நிறுவப்பட்டுள்ளன. கும்பமேளா நடைபெறும் பகுதியில் அதிவிரைவான நம்பகத்தன்மையான இணைப்புகளை உறுதி செய்யும் வகையில் நூற்று தொன்னூற்றி இரண்டு கண்ணாடி இழை கேபிள்கள் பதிக்கப்பட்டுள்ளன. ரயில் நிலையங்கள், பேருந்து நிலையங்கள், விமான நிலையங்கள் உள்ளிட்ட முக்கிய போக்குவரத்து மையங்களில் தொலைத்தொடர்பு சேவைகள் அதிக அளவில் வழங்க ஏற்பாடுகள் செய்துள்ளதாக அமைச்சகம் கூறியுள்ளது. தெலுங்கானா மாநிலம் போலாவரம் ராஷ்டிரபதி நிலையத்தில் தொடங்கியுள்ள மலர் கண்காட்சியை முதல் நாளான நேற்று ஆறாயிரத்திற்கு மேற்பட்டோர் பார்த்து ரசித்தனர். உத்யான் உத்சவ் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து என்ற பெயரில் நடைபெற்று வரும் இந்த மலர் தோட்டக்கலைத்துறை விழா பனிரெண்டு நாட்கள் நடைபெற உள்ளது. இதற்கான மலர்கள், செடி வகைகள் இந்த விழாவில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. டெல்லி குடியரசுத் தலைவர் மாளிகையில் உள்ள முகல் கார்டனில் நடைபெறும் அம்ரித் புதயன் விழாவை போன்று ஹைதராபாத்தில் உள்ள குடியரசுத் தலைவரின் மாளிகையிலும் ஆண்டுதோறும் இந்த மலர் செடிகளின் கண்காட்சி நடைபெறுகிறது. இந்த கண்காட்சியில் தெலுங்கானா, ஆந்திர அரசுகளின் சார்பில் ஐம்பது ஸ்டால்கள் அமைக்கப்பட்டுள்ளன. மேலும் இயற்கை வேளாண்மை, தோட்டக்கலைத்துறை தொடர்பான பயிற்சிகளும் வழங்கப்படுகிறது. இனி வருவது எக்ஸ்பிரஸ் செய்திகள். சீர்காழி மதுவிலக்கு போலீசார் நடத்திய வாகன சோதனையில் காரைக்காலில் இருந்து கடத்தி வரப்பட்ட அறுபத்தி ஏழாயிரம் ரூபாய் மதிப்புள்ள மது பாட்டில்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. மேலும் அதை கடத்தி வந்த டொயோட்டா சொகுசு காரையும் பறிமுதல் செய்த போலீசார் ஒருவரை கைது செய்தனர். வைத்தீஸ்வரன் கோவில் ரயில்வே கேட் அருகே இரவு வாகன சோதனையில் காவல்துறையினர் ஈடுபட்டிருந்த போது அந்த வழியாக வந்த சொகுசு காரை மடக்கி சோதனை செய்தனர். அப்போது காரில் இருந்த ஓட்டுநர் முன்னுக்கு பின் முரணான தகவலை சொன்னதன் பேரில் வாகனத்தை ஆய்வு செய்த போலீசார் அதில் இருந்து நூற்றி எண்பது மில்லி வகை கொண்ட ஆயிரத்தி இருநூறு மது பாட்டில்கள் பதுக்கி வைக்கப்பட்டிருப்பதை கண்டுபிடித்தனர். மேலும் காரை ஓட்டி வந்த நபர் பேரளம் அருகே இஞ்சிக்குடி பகுதியைச் சேர்ந்த விக்கி என்கின்ற விக்னேஷ் என்பதும் காரின் பதிவு எண்ணை மாற்றி ஓட்டப்பட்டதும் தெரிய வந்தது. ஏற்காடு மலைவாழ் கிராமங்களில் ஒரு வார கால நாட்டு நலப்பணித் திட்ட முகாம் தொடங்கியுள்ளது. என் பாரதத்திற்கான இளைஞர்கள் என்ற தலைப்பில் மாணவ மாணவியர் கிராமங்களுக்கு சென்று மக்கள் சேவையாற்ற வேண்டுமென பல்கலைக்கழக மானியக் குழு அறிவுறுத்தியுள்ளது. இதன் அடிப்படையில் சேலம் பெரியார் பல்கலைக்கழக நாட்டு நலப்பணித் திட்டம் சார்பில் ஏற்காடு மலைவாழ் கிராமங்களில் ஒரு வார காலத்திற்கான நாட்டு நலப்பணித் திட்ட முகாம் தொடங்கியுள்ளது. ஏற்காடு மலைவாழ் கிராமங்களான நாகலூர், முழுவி, கரடியூர் உள்ளிட்ட பகுதிகளில் மரக்கன்று நடுதல், பொது இடங்களை தூய்மைப்படுத்துதல், போதை ஒழிப்பு விழிப்புணர்வு, இலவச மருத்துவ முகாம், மலைவாழ் பெண்களின் சுய வேலைவாய்ப்பு பயிற்சி ஆகிய நிகழ்வுகளில் மாணவர்கள் பங்கேற்று சேவையாற்ற உள்ளது குறிப்பிடத்தக்கது. நாகை மாவட்டம் நாகூர் தர்காவில் அல்லாவின் புகழ் பாடல்களை இசைத்து பாடும் பக்கீர் என்று அழைக்கப்படும் பாடகர்களுக்கான பாராட்டு விழா நடைபெற்றது. நாகூர் தர்காவில் பாரம்பரியம் மிக்க இஸ்லாமிய விழாக்கள் மற்றும் கந்தூரி விழா காலங்களில் அல்லாவின் புகழ் பாடல்களை கையில் தாரை தப்பட்டைகள் முழங்க இசைத்து அல்லாவின் புகழ் பாடல்களை பக்கீர்கள் என்று அழைக்கப்படும் பாடகர்கள் பாடி ஊர்வலங்களில் கலந்து கொள்வார்கள்.
ஆயிரம் ஆண்டுகள் பழமையான இந்த பாரம்பரிய கலைஞர்களின் கலைகளை ஊக்குவிக்கும் வகையில் நாகூர் தர்கா ஷெரீப் உட்புறம் உள்ள மண்டபத்தில் அவர்களுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. இதில் முன்னாள் எம்எல்ஏக்கள் நாஜிம் நிசாமுதீன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பாரம்பரியமிக்க கலைஞர்களின் இறை வழிபாட்டு கலை பாடல்கள் பாதுகாக்கப்படுவதன் அவசியம் குறித்தும் அதில் எடுத்துரைக்கப்பட்டது. தொடர்ந்து பக்கீர்களுக்கான அடையாள அட்டைகள் வழங்கப்பட்டது. ஸ்ரீ சத்சங்க பாபநாசம் சிவன் கர்நாடக சங்கீத சபை சார்பாக முப்பத்து ஐந்தாவது ஆண்டு இசை நடன நாடக விழா நடைபெற்றது. சென்னை மடிப்பாக்கத்தில் உள்ள ஸ்ரீ சத்சங்க ராமானுஜர் மகாலில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக ஐஐடி இயக்குநர் பேராசிரியர் we Kamakoti கலந்து கொண்டு ஸ்ரீ சத்சங்க பாபநாசம் சிவன் விருதை சங்கீத வித்வான் மகாராஜபுரம் எஸ் ராமச்சந்திரன் மற்றும் வீணா விதுஷி ஆர் எஸ் ஜெயலட்சுமி ஆகியோருக்கு வழங்கினார். ஐந்து நாட்கள் நடைபெறும் இந்த இசை கச்சேரி நிகழ்ச்சியில் பல்வேறு இசை கலைஞர்கள் கலந்து கொண்டு தங்களுடைய இசை திறமையை வெளிப்படுத்த உள்ளனர். ரயில் பாதை மேம்பாட்டுப் பணி காரணமாக சென்னை மதுரை தேஜஸ் உட்பட பதினைந்து ரயில்களின் சேவையில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. திருச்சி திண்டுக்கல் இடையே ரயில் பாதை மேம்பாட்டுப் பணி நடைபெறுவதனால் இந்த தடத்தில் செல்லும் சில ரயில்களின் சேவையில் தெற்கு ரயில்வே மாற்றம் செய்துள்ளது. அதன்படி செங்கோட்டை மயிலாடுதுறை ரயில் வரும் நான்கு, ஏழு, ஒன்பது, பதினொன்றாம் தேதிகளில் விருதுநகர், புதுக்கோட்டை, திருச்சி வழியாக மாற்றுப்பாதையில் செல்லும். மதுரை கொடைக்கானல் ரோடு திண்டுக்கல் வழித்தடத்தில் செல்லாது. நாகர்கோவில் மும்பை சிஎஸ்டி விரைவு ரயில் ஒன்பதாம் தேதி விருதுநகர், காரைக்குடி, திருச்சி வழியாக செல்லும். குருவாயூர் எழும்பூர் விரைவு ரயில் மூன்று, ஆறு, எட்டு, பத்தாம் தேதிகளில் புதுக்கோட்டை, திருச்சி வழியாக செல்லும். நாகர்கோவில் கோவை விரைவு ரயில் நான்கு, ஏழு, ஒன்பது, பதினொன்றாம் தேதிகளில் காரைக்குடி, திருச்சி, கரூர் வழியாக செல்வதால் மதுரை, திண்டுக்கல் வழியாக செல்லாது. இதேபோல் கன்னியாகுமரி ஹவுரா, நாகர்கோவில் காச்சிகுடா, மயிலாடுதுறை, செங்கோட்டை, பனாரஸ் பனாரஸ் கன்னியாகுமரி உள்ளிட்ட ரயில்களின் சேவைகளிலும் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. வடக்கு ஆப்பிரிக்காவின் துனிசியாவில் கடலில் படகுகள் கவிழ்ந்த விபத்தில் இருபத்தி ஏழு பேர் உயிரிழந்தனர். ஆப்பிரிக்காவில் நிலவும் பொருளாதார மந்த நிலை காரணமாக துனிசியா உள்ளிட்ட ஆப்பிரிக்க நாடுகளைச் சேர்ந்தவர்கள் ஐரோப்பாவிற்கு புலம்பெயர்ந்து வருகின்றனர். இவ்வாறு புலம்பெயர்ந்தோருடன் ஐரோப்பா நோக்கி பயணித்த இரு படகுகள் ஸ்பைக்ஸ் என்ற நகர் அருகே சென்று கொண்டிருந்த நிலையில் பாரம் தாங்காமல் கடலில் மூழ்கியது. இதில் இருபத்தி ஏழு பேர் கடலில் மூழ்கி உயிரிழந்தனர். இது குறித்து தகவல் அறிந்த கடற்படை மற்றும் மீனவர்கள் மீட்பு பணியில் ஈடுபட்டனர். இதேபோல் கடந்த மாதத்தில் புலம்பெயர்ந்தோர் சென்ற இரு படகுகள் கவிழ்ந்து முப்பது பேர் உயிரிழந்தது குறிப்பிடத்தக்கது.
ஜப்பானில் இணையவழி தாக்குதலால் பல்வேறு இணையதளங்கள் மற்றும் முக்கிய சேவைகளில் பாதிப்பு ஏற்பட்டது. முக்கிய தொலைத்தொடர்பு நிறுவனமான என்டிடி டோகோமா தனது சேவைகளில் தடங்கல் ஏற்பட்டதாக தெரிவித்துள்ளது. இணைய வழி தாக்குதலை உறுதி செய்துள்ள அந்த நிறுவனம் வாடிக்கையாளர்களுக்கும் சரியான சேவைகளை வழங்க முடியவில்லை என்று தெரிவித்துள்ளது. மேலும் இணைய தாக்குதலை சரி செய்து சேவைகளை வழங்க முயற்சி செய்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இணையவழி தாக்குதல்களால் ஜப்பானில் வங்கிகள், விமான சேவை நிறுவனங்கள் ஆகியவற்றின் சேவைகளில் பெரும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. தென்கொரியாவை பாதுகாக்க இறுதி வரை போராடுவேன் என்று சபதம் செய்வதாக பதவி நீக்கம் செய்யப்பட்ட அந்நாட்டு அதிபர் யூன் சுக் இயோல் ஆதரவாளர்களுக்கு கடிதம் எழுதியுள்ளார். தென்கொரியாவில் அதிபராக இருந்த யூன் சுக் இயோல் அவசர நிலை இராணுவ சட்டத்தை அமல்படுத்தியதால் நாடாளுமன்றத்தால் பதவி நீக்கம் செய்யப்பட்டார். இதையடுத்து தற்காலிக அதிபராக நிதியமைச்சர் சோய் சங் மக் பொறுப்பேற்றுக் கொண்டுள்ளார். இந்நிலையில் தனது பதவியை தவறாக பயன்படுத்தியதாக முன்னாள் அதிபர் யூன் சுக் இயோலுக்கு தென்கொரிய நீதிமன்றம் கைது வாரண்ட் பிறப்பித்துள்ளது. இதனால் கடந்த மூன்று நாட்களாக அவரை காவல்துறை தேடி வருவதால் அவரது வீட்டின் முன்பு ஆதரவாளர்கள் குவிந்துள்ளனர். இந்நிலையில் ஆதரவாளர்களுக்கு யூன் சுக் இயோல் எழுதியுள்ள கடிதத்தில் தென்கொரியாவின் நலனுக்கும் இறையாண்மைக்கும் எதிரான சக்திகள் ஒன்றிணைந்துள்ளதாக தெரிவித்துள்ளார். மேலும் இந்த தேசத்தை பாதுகாக்க இறுதி வரை உங்களுடன் இணைந்து போராடுவேன் என்று சபதம் செய்வதாகவும் அந்த கடிதத்தில் தெரிவித்துள்ளார். கடந்த ஆண்டு செப்டம்பர் ஒன்றாம் தேதி துபாயில் தொடங்கிய பொது மன்னிப்பு நடவடிக்கைகள் வெற்றிகரமாக நிறைவடைந்ததாக அங்குள்ள இந்திய துணை தூதரகம் தெரிவித்துள்ளது. இதன் மூலம் பதினைந்தாயிரம் இந்தியர்கள் தங்களது விசாவை முறைப்படுத்திக் கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நான்கு மாத காலத்தில் இந்திய துணை தூதரகம் இரண்டாயிரத்து நூற்று பதினேழு பாஸ்போர்ட்களையும் மூன்றாயிரத்து ஐநூற்று எண்பத்து ஒன்பது அவசரகால சான்றிதழ்களையும் வழங்கியுள்ளது. மேலும் மூன்றாயிரத்து எழுநூறு வெளியேறுவதற்கான அனுமதியும் வழங்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தானின் பல்வேறு மாவட்டங்களில் நடைபெற்ற மூன்று தீவிரவாத தாக்குதல் சம்பவங்களில் ஒரு குழந்தை உட்பட மூன்று பேர் உயிரிழந்தனர், பதினோரு பேர் காயமடைந்தனர். டெரா இஸ்மாயில் கான் மாவட்டத்தில் உள்ள தாராபன் பகுதியில் உள்ள சோதனை சாவடி மீது தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலில் ஒரு காவலர் மற்றும் ஒரு தொழிலாளி உயிரிழந்தனர். மேலும் இரண்டு பேர் காயமடைந்தனர். தெற்கு வசிரிஸ்தான் மாவட்டத்தில் இருசக்கர வாகனத்தில் பொருத்தப்பட்டிருந்த குண்டு வெடித்ததில் ஒரு குழந்தை உயிரிழந்தது. நான்கு பேர் காயமடைந்தனர். பன்னு மாவட்டத்தின் சாலையோரத்தில் வைக்கப்பட்ட வெடிகுண்டு வெடித்ததில் ஐந்து காவலர்கள் காயமடைந்தனர்.
இந்தியா ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையிலான ஐந்தாவது மற்றும் இறுதி கிரிக்கெட் டெஸ்ட் போட்டி சிட்னியில் இன்று தொடங்கியது. டாஸ் வென்ற இந்திய அணி முதலில் மட்டை வீச தீர்மானித்தது. யசஸ்வி ஜெய்ஸ்வாலும் கே எல் ராகுலும் தொடக்க ஆட்டக்காரர்களாக களமிறங்கினர். அவர்கள் இருவரும் சொற்ப ரன்களுக்கு ஆட்டமிழந்தனர். அடுத்து வந்த சுப்மன் கில்லும் இருபது ரன்களுக்கு ஆட்டமிழந்தார். உணவு இடைவேளையின் போது இந்திய அணி இருபத்தி ஆறு புள்ளி இரண்டு ஓவர்களில் மூன்று விக்கெட்டுகளை இழந்து ஐம்பத்தி எட்டு ரன்கள் எடுத்திருந்தது. சர்வதேச செஸ் போட்டி சென்னையில் தொடங்கியது. சென்னை எழும்பூரில் வரும் ஒன்பதாம் தேதி வரை நடைபெறவுள்ள இந்த போட்டியில் இருபத்தி மூன்று நாடுகளைச் சேர்ந்த நூற்று அறுபத்தாறு செஸ் விளையாட்டு வீரர்கள் பங்கேற்றுள்ளனர். இதில் வெற்றி பெறுபவர்களுக்கு சுமார் நாற்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பில் பரிசுப் பொருட்கள் வழங்கப்பட உள்ளது. போட்டி குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய தமிழ்நாடு செஸ் சங்கத்தின் மாநில தலைவர் மாணிக்கம், சமீப காலமாக செஸ் போட்டியில் பங்கு பெறும் வீரர்களின் எண்ணிக்கை அதிகரித்திருப்பதாகவும் இது ஆரோக்கியமான வளர்ச்சி எனவும் தெரிவித்தார். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் முற்பகல் பதினோரு மணிக்கு.